வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு வித்தியாசமான ஒரு விதையிலேருந்து செடியை உருவாக்கியிருக்கேன். வித்தியாசம்னு கூட சொல்ல முடியாது. நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு இது வந்து வருமா வராதா அப்படின்றது எல்லாருக்கும் உள்ள டவுட்டு தான். ஆனால் நான் முயற்சி பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லி நான் இந்த விதையை முளைக்க வச்சுருக்கேன். விதையும் வந்து சூப்பராக முளைஞ்சிருக்கு. என்ன விதை, இதை எப்படி நடுறேன் அப்படின்றத தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேங்க. இதை நான் ஃப்ரிட்ஜில் இந்த விதையை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுது. இப்போ தான் லேசாக முளைச்சி வந்திருக்கு. இதை வந்து நான் மண்ணுக்குள்ளே இப்போ நடலாம் அப்படின்றது தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது என்ன விதைன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து ஆப்பிள் விதைங்க. ஆப்பிள் வந்து நான் சாப்பிடும்போது இந்த விதை வந்து ரொம்ப முத்தின விதையாக இருந்தது. சரி, இதை நம்ம வந்து முளைக்க வச்சு பார்க்கலாமா, முளைச்சி வருமா அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. சரின்னு கொஞ்சமாக இந்த டப்பாக்குள்ளே எல்லா விதைகளையும் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது ஒரு 1.5 மாதமாக இருந்துச்சு ஃப்ரிட்ஜில். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி நான் எடுத்து பார்த்தா லேசாக முளைச்சி வந்திருந்தது. இதை தான் நான் வந்து இந்த மண்ணுக்குள்ளே நட்டு வைக்கலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து முளைஞ்சி வந்திருக்குன்றது. அடுத்து மண்கலவை. இப்போ இந்த விதையை வந்து நான் விதைக்கிறதுக்கு மண்கலவை நான் எப்படி எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கோகோபீட்டு அதிகமாகவும் மண் கம்மியாகவும் போட்ட மிக்ஸ் பண்ண மண்கலவை தான் இது. ரொம்ப லேசாக இருக்குது பாருங்களேன், வெயிட்டே இல்லாமல் லேசாக இருக்கக்கூடிய மண். இந்த மாதிரி மண் தான் நம்ம இந்த மாதிரி செடிங்க, அதாவது முளைஞ்சி வரக்கூடிய விதைகளை இந்த மாதிரி மண்ணில் ஊன்னோம்னா சீக்கிரமாக வேர்கள் வந்து ஊடுருவி சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு முளைஞ்சி வரும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு மண் கலவையை நான் ரெடி பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், சூப்பராக விளைஞ்சி வந்திருக்குங்க. சரி, இப்போ இதை வந்து நம்ம மண்ணுக்குள்ளே நட்டுடலாம். மண்ணை ரொம்ப அழுத்தம் கொடுக்காம அப்படியே லேசாக வந்து நட்டு வச்சுருக்கேன். அதேமாரி எல்லா விதைகளும் இதில் போட்டு விட்டுடலாம்.
இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து முளைஞ்சிருச்சுங்க. எதுவுமே முளைக்காத விதையே இல்லை. பரவாயில்ல, நான் வந்து அந்த விதைகளை வந்து பார்த்ததுமே தெரிஞ்சுக்கிட்டேன், இது முளைக்கக்கூடிய விதைகள் தான் அப்படின்றத எனக்கு தெரிஞ்சு தான் நான் முளைக்க வச்சுருக்கேன் போல். ஒரு ஒரு விதையாக எடுத்து நம்ம ஊனி வச்சிடலாம். நம்மளுக்கு இது வருமா வராதான்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறத விட ஒரு முயற்சி பண்ணி பார்க்கறதுல எந்த தப்பும் இல்லைங்களே. அதனால தான் இந்த முயற்சி. வர்றது வராது அப்புறம், ஃபஸ்ட்டு இதை வர வைக்க முடியுமான்றதை நம்ம முயற்சி பண்ணி பார்த்தா தானே தெரியும். அதனால தான் நான் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை இது நல்லா முளைஞ்சி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து சூப்பராக நம்ம, அதாவது குளிர் பிரதேசத்தில் தான் இந்த செடி வந்து நல்லா வரும். நம்ம கிளைமேட்டுக்கு வராது, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும் நம்ம கிளைமேட்டு. அதனால நான் கார் பார்க்கிங்கில் ரொம்ப சில்லுன்னு எந்த நேரமும் வெயிலே இல்லாமல் நிழலாக தான் இருக்கும். நல்லா சில்லுன்னு இருக்கும். மாடியில் வீடு இருக்கிறதுனால கீழே வந்து நல்லா சில்லுன்னு இருக்கும். அந்த இடத்துல வச்சு இந்த செடியை நல்லா பராமரித்து வளர்க்கலான்ற எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் இது நல்லா முளைஞ்சி வந்ததுன்னா அந்த மாதிரி நான் வந்து சூப்பராக இதை வளர்த்துருவேன். அந்த நம்பிக்கை இருக்குது எனக்கு. சரிங்க, எல்லா விதைகளும் நம்ம இதில் ஊனிட்டோம். லேசாக மேலே வந்து மண் தூவி விட்டுறலாம். இப்போ நம்ம இது மேலே லேசாக கொஞ்சம் மண் போட்டு விட்டுறலாம். மண் போட்டாச்சு. இப்போ லேசாக கொஞ்சம் தண்ணியும் தெளித்து விட்டுறலாம். இப்போ நான் தண்ணி தெளிச்சிடுறேன். தண்ணி தெளிச்சிட்டோம். கார் பார்க்கிங்கில் இதை வேறு பார்ட்டில் மாற்றி கார் பார்க்கிங்கில் வச்சு சூப்பராக வளர்க்கலாம் அப்படின்றதுனால இது வந்து நிழலாக இருக்கக்கூடிய இடத்துல இப்போ வச்சு நம்ம பாதுகாக்கணும். இது எந்த அளவுக்கு வந்து துளிர் வருது, எந்த அளவுக்கு இது முளைஞ்சி வருதுன்றது நம்மளுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். முளைஞ்சி வந்ததுக்கப்புறம் இது எந்த அளவுக்கு முளைஞ்சிருக்குன்றதையும் நான் வீடியோ போடுறேன். இது ஒரு சின்ன வீடியோ தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.